ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. இறைவன் மீது கொண்ட தூய அன்பின் அடையாளமாக போற்றப்படும் ஆண்டாள் பிராட்டியார் மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாடி திருமாலின் திருவடியில் சரணடைவதே வாழ்வின் குறிக்கோள் என வலியுறுத்துகிறார். இறைவனுக்காகவே மலர் சூடி அவரை மணந்த ஆண்டாள் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி போன்ற புகழ்பெற்ற இலக்கியங்களை இயற்றி ஆழ்வார்களுள் தனித்துவம் மிக்கவரானார். அழகிய தமிழில் அரங்கனை பாடி நோன்பிருந்து இறைவனுள் இரண்டரக் கலந்த ஆண்டாள் அருளிய திருப்பாவையிலிருந்து 13ஆம் பாசுரம். இன்று மார்கழி 13ஆம் நாள்.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய்.
இதன் பொருள், கொக்கு வடிவம் கொண்டு தன்னை கொல்ல வந்த பகாசுரனது வாயை பிளந்தவன், கொடியவனான ராவணனுடைய தலைகளை எளிதில் அறுத்து தள்ளியவன். இத்தகைய வீர சரிதங்களை பாடிக்கொண்டு பெண் பிள்ளைகள் நோன்புக்குரிய இடம் நோக்கிச் சென்று விட்டனர். வெள்ளி கோளான சுக்கிரன் உதித்து விட்டது, வியாழக்கோளான குருவோ மறைந்து விட்டது. மேலும் இரை தேடிச் செல்லும் பறவைகளும் ஒலி எழுப்பிவிட்டன. செந்தாமரை பூவையும் மானையும் ஒத்த கண்களை உடையவளே, சித்திரப் பாவையே, கண்ணனோடு சேர்ந்திருக்கும் நல்ல நாளாக வாய்த்தது இன்று. உடலும் உள்ளமும் குளிரும்படியாக நீரில் அமிழ்ந்தமிழ்ந்து நீராட வராமல் படுக்கையில் கிடப்பானேன்? நீ மட்டும் கண்ணனையே நினைத்து தனியாக கிடக்கும் கள்ளத்தனத்தை கைவிட்டு எங்களோடு கலந்து நீராட எழுந்து வருவாயாக. தனது கண்ணழகிற்கு தோற்று கண்ணன் தானே வருவான் என்ற நினைப்பில் கண்ணனின் வீரச் செயல்களில் மனமொன்றி படுத்து கிடப்பவளை எழுப்பும் இப்பாசுரத்தில் கள்ளம் தவிர்த்து என்றுரைக்கும் பாவையின் கூற்றை கவனிக்க வேண்டும். உறக்கம் கள்ளத்தனமானதா? ஆம். இறைவனை நினையாமல் சோம்பி கிடக்கும் ஒவ்வொரு நொடியும் திருட்டுக்கு ஒப்பானதே என்றே ஆண்டாள் சுட்டுவதை உணர்வோமாக. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.